அனைவருக்கும் வணக்கம். முடக்குவாதத்துக்கு முக்கியமான அறிகுறிகள் நம்ம வந்து சொல்லக்கூடியது வலி, வீக்கம், முக்கியமாக மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய வீக்கம், மூட்டு இறுக்கம், ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ். வலி அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய உடலில் பல பாகங்களில் முக்கியமாக வெயிட் பேரிங் ஜாயின்ட்ஸ்னு சொல்லுவோம். அதிகளவு உடல் எடையை தாங்கி வேலை பார்க்கக்கூடிய மூட்டு பகுதியில் இருக்கும். அதே மூட்டு பகுதியில் வீக்கமும் இருக்கும். இந்த வீக்கம் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எலும்போட ஷேப்பை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரியே தெரியும் இதோட அப்பியரன்ஸ். இந்த ஸ்டிஃப்னஸ்ன்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வந்து உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மூட்டு பகுதியில் தான் வந்து பாதிக்கும். அப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய கைகளில் இருக்கக்கூடிய விரல்கள்லையும் கால்களில் இருக்கக்கூடிய விரல்கள்லையும் தான் மிக அதிகளவு இந்த முடக்குவாத பாதிப்பு ஏற்படுது. இந்த ஸ்டிஃப்னஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா காலையில் ஏர்லி மார்னிங் தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பெட்டிலிருந்து எந்திரிக்கும் பொழுதே உடலில் பல இடங்களில் இந்த மூட்டு இறுக்கமும் தெரியும், அதோடு சேர்ந்து வலியும் தெரியும். இவங்க அதோட எந்திரிச்சு ஒரு முப்பது நிமிடம் முதல் நாற்பத்தைந்து நிமிடம் ஏதாவது ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னீங்கன்னா இந்த மூட்டு இறுக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அவங்களுடைய உடம்பு கொஞ்சம் வார்மப் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு அந்த இறுக்கம் தெரியாமல் போயிடும். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.